ஒரே இரவில் 3 ATM கொள்ளை. ஆயுதம் ஏந்திய பாதுகாப்புடன் சொகுசு காரை கண்டெய்னருக்குள் மறைத்துச் சென்ற கும்பல். மங்காத்தா பட ஸ்டைலில் container chasing செய்த தமிழக காவல்துறை. சினிமாவை மிஞ்சிய காட்சிகளுடன் முழு தகவல்களை விவரிக்கிறது இந்த தொகுப்பு. namakkal மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பச்சாம்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை அருகே இன்று காலை 9 மணி அளவில் container lorry ஒன்று அதிவேகமாக சென்றது. அப்போது பள்ளி குழந்தைகள் மீது மோதும் வகையில் அந்த வாகனம் வந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது மட்டுமல்லாமல் அங்கிருந்த 2 கார்கள், 4 இருசக்கர வாகனங்கள் மீதும் மோதிவிட்டு அந்த லாரி நிற்காமல் சென்றுள்ளது. இதனால் கோபமடைந்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக குமாரபாளையம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் வந்த காவல்துறையினர் வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற போது வாகனம் நிற்காமல் வேகமாக சென்றுள்ளது. சந்தேகமடைந்த காவல்துறையினர் அதிவேகமாக சென்று லாரியை சேஸ் செய்து நிறுத்த முயற்சி செய்துள்ளனர். ஆனால் காவல்துறை வாகனம் மீதும் மோதும் வகையில் அந்த கண்டெய்னர் லாரி வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து கற்களை எடுத்து காவல்துறையினர் லாரியின் மீது தாக்கியுள்ளனர். இதனால் நிலை குலைந்த வாகன ஓட்டி லாரியை சாலையின் நடுவே நிறுத்திவிட்டு தப்பி ஓட முயற்சித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் டிரைவரையும் அவனுடன் இருந்த 4 பேரையும் கைது செய்து விசாரணை செய்ததில் திருச்சூரில் இருந்து வருவதாக கூறியுள்ளனர். இதனையடுத்து விசாரணைக்காக அதே டிரைவரை வைத்தே கண்டெய்னரை இயக்கிய காவல்துறை அதிகாரிகள் வெப்படை பகுதி நோக்கி சென்று கொண்டிருந்த போது கண்டெய்னரில் ஏதோ சத்தம் வருவதாக சந்தேகமடைந்தனர். இதனால் வாகனத்தை நிறுத்திய காவல்துறை அதிகாரிகள் கண்டெய்னரை சூழ்ந்து கொண்டு உள்ளே செல்ல முயன்ற போது சில வடமாநில இளைஞர்கள் ஆயுதங்களுடன் இருந்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக கண்டெய்னரை மூடிவிட்டு காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். காவல் கண்காணிப்பாளர் தாமதிக்காமல் அதிரடிப்படையினருடன் வந்து வாகனத்தை சுற்றி வளைத்துள்ளார். இதனால் ஈரோட்டிலிருந்து சேலம் செல்லும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு கண்டெய்னரை சோதனை செய்வதற்காக அரசு தரப்பிலிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இவர்கள் யார்? மங்காத்தா பட ஸ்டைலில் கண்டெய்னர் லாரியை இயக்க என்ன காரணம்? எதற்காக ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் என பல கேள்விகள் எழுந்த நிலையில் நேற்று ஒரே இரவில் கேரள மாநிலம் திருச்சூரில் 3 ATM கொள்ளை சம்பவம் நடந்ததாகவும் சொகுசு காரில் 65 லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த கும்பல் தப்பியதாகவும் சொல்லப்பட்ட நிலையில் அந்த கும்பல் இந்த கும்பலாக இருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்ட சில நிமிடங்களிலேயே அது உறுதியும் செய்யப்பட்டது. ATM கொள்ளையில் ஈடுபட்ட அந்த கும்பல் நம்பர் பிளேட் இல்லாத சொகுசு காரையும் பணக்கட்டுகளையும் கண்டெய்னருக்குள் மறைத்து வைத்திருந்துள்ளனர். குறிப்பாக ஒரு ATM மிஷினையே தனியாக அறுத்து எடுத்து கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கண்டெய்னரை திறந்ததும் ப்ளூ கலர் பேக்குடன் ஒருவன் வெளியே குதித்து ஓட முயற்சித்துள்ளான். கண்டெய்னரின் டிரைவரும் அவனை பார்த்து ஓடுமாறு சைகை காமித்ததை அடுத்து அவன் அருகே இருந்த காவல்துறை அதிகாரியை தாக்கிவிட்டு தப்பியோட முயற்சித்துள்ளார்.
மேலும் மற்றவர்கள் காவல்துறையினரை நோக்கி துப்பாக்கி நடத்தியுள்ளனர். பதிலுக்கு காவல்துறை நடத்திய தாக்குதலில் வடமாநில ATM கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஒருவன் உயிரிழந்துள்ளான். மொத்தமாக 7 பேர் கொண்ட கும்பலில் ஒருவன் என்கவுண்டரில் இறந்துவிட மற்றொருவரை காலில் சுட்ட காவல்துறை மீதமிருந்த 5 பேரை கைது செய்துள்ளனர். தற்போது கண்டெய்னர் லாரியில் இருந்த பணக்கட்டுகளில் 500 ரூபாய் நோட்டுகள் சாலையில் சிதறி கிடக்கின்றன. மேலும் கண்டெய்னரில் இருந்து ATM கொள்ளை கும்பலின் 20 பொருட்களை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கேரள காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் விரைகின்றது திருச்சூர் காவல்துறை.